காஷ்மீர் ஹனி வாங்க இனி காஷ்மீர் போகணுமா? இல்ல, அதான் நம்ம லைன் காஷ்மீர் ஹனி இருக்கே. அசல் தேன் அசந்தேன்.
வேலூர் மாவட்ட மூங்கப்பட்டு பகுதியில் தங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்து துன்புறுத்துவதாக பாதிக்கப்பட்ட மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் மூங்கப்பட்டு பகுதியைச் சேர்ந்த 30 குடும்பத்தினரை அதே கிராமத்தை சேர்ந்த மாற்று சமுதாயத்தினர் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்ததாக கூறப்படுகிறது. மேலும் தனிநபரின் நிலத்தில் சுடுகாட்டிற்கு பாதை அமைக்க மாற்று சமுதாயத்தினர் முயன்று வருவதாக புகார் எழுந்துள்ளது. இதுபோன்ற அத்துமீறல்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளிக்க காலி பானைகளுடன் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்தனர். மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமியிடம் தியாகராஜன் என்பவர் தலைமையில் பொதுமக்கள் மனு அளித்தனர். மேலும் உரிய விசாரணை நடத்தி ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கும் முறைக்கு தடை விதிக்குமாறு பாதிக்கப்பட்ட மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
எங்கள் நிலத்துல வந்து ரோடு சுடுகாட்டுக்கு ரோடு போகணும்னு சொல்லிட்டு ரோடு கேட்டாங்க. நாங்கள் அந்த இடத்த விடலன்றதுக்காக எங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுக்கிறாங்க.
அதுக்காக ரோடு இல்லாத இல்லை, ரோடு இருக்கு ஆல்ரெடி.
ரோடு இருக்குங்க, ஏற்கனவே அதுக்கு வந்து ரோடு இருக்குது.
இருங்க இருங்க, அவரே சொல்லிட்டார்.
அந்த ரோடு இருந்த போதிலும் எங்கள் சொத்து தான் எடுக்குன்ற ஒரு நோக்கத்தோட எங்களை அந்த சொத்தை எடுத்தாங்க. நான் வந்து கோர்ட்டுக்கு போயிட்டு ஸ்டே வாங்கிட்டேங்க. அதன் பிறகு அவங்க அதுக்கிட்ட வர முடியல. மேலும் எங்களை நீ வந்து நாங்கள் ரோடு கேட்டு கொடுக்கலையேன்னு சொல்லி எங்களை ஊரை விட்டு நீக்கி வச்சுருக்காங்க. அதே நேரத்தில் இன்னொரு முன்னாள் தலைவர் வந்து குமார்ன்றவர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னு அவரை நீக்கி வச்சுட்டு அவருடைய கேபிள் டிவி பூராமே கட் பண்ணி அரசு டிவி பூரா கட் பண்ணி கொடை மாட்டுக்கு சொல்லி கம்பல் பண்ணுறாங்க.
அரசு
அப்படி மாட்டலைன்னா உங்களையும் ஊரை விட்டு நீக்கிடுவோம்னு சொல்லி அவங்கள மிரட்டுறாங்க. அதனால் அவர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னு அவரையும் நீக்கிட்டாங்க. அதுக்கு முதல் கொண்டு எங்களுடைய மணி என்றவர் வந்து துணைத் தலைவர் தேர்தலுக்கு ஓட்டு போடலைன்னு சொல்லி அவரையும் வந்து 50,000 தான் அபராதம் போட்டு அவரையும் நீக்கிட்டாங்க. அதன் பிறகு எங்கள் சமுதாயத்தையே ஒரு 25 குடும்பத்தை நீக்கிட்டு திருவிழாவிலையும் எங்களை சேர்க்கலை, எங்ககிட்ட பிரிவு வாங்கலை, எந்த விதமான நல்லது கெட்டது நிகழ்ச்சிகள் அனைத்துமே சேர்க்கலை. எங்களுக்கு நிறைய துன்பத்தை கொடுக்குறாங்க.
இது யார் பண்றது?
இது ஊர்க்கார் தான் பண்ணுறாங்க, ஊர் பெருந்தனக்காரங்க.
ஊர் கட்ட பஞ்சாயத்து.